அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 16. கல்வி ஓர் வழி. எதற்கு? ஆள் வளர்ச்சிக்கு. ஆள் வளர்ச்சி என்னும் போது உடல் வளர்ச்சியை மட்டுமா குறிப்பிடுகிறோம்? இல்லை, அதற்கு மேலும் கருத்தில் கொள்கிறோம். சின்னஞ்சிறிய விதை, அப்பொடி விதையில் ஓர் ஆலமரமே உறங்கிக் கிடக்கிறது. எத்தனை பெரிய அடிமரம், எவ்வளவு பரப்பை மூடும் பட்டை, எண்ணற்ற இலைகள், அவற்றை தாங்கும் கிளைகள், கப்புகள், இத்தனையும் சிறு வித்தில் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. விழத்தகுந்த இடத்தில் வீழ்ந்தால் விதை முளைக்கும். முளைத்த இடத்தில் ஈரம் வேண்டும். ஈரத்தோடு சூடும் வேண்டும். சூட்டோடு ஒளியும் தேவை. ஒளியோடு நல்ல காற்றும் கலந்ததா மகிழ்ச்சி, நன்றாக வளரும். இத்தனையும் இருந்தும் காவல் இல்லையேல் கண்டவை செடியை மேய்ந்து விடலாம், குறும்பர் கிள்ளி விடலாம், ஒடித்து விடலாம். நல்ல பாதுகாப்பான இடத்திலேயே ஆலஞ்செடி வளர்ந்து மரமாகிறது. மரமான பிறகு ஆடும் மாடும் மேய்ந்தாலும் அது பட்டு போகாது. பொழுது போகாத குறும்பர்கள் ஒடித்தாலும் காய்ந்து விடாது. ஒவ்வொரு குழந்தையையும் பெரும் ஆலமரத்திற்கு ஒப்பிடலாம். உலகம் அறியா பச்சை குழந்தைகளிடம் புதைந்து கிடப்பவை பல பல. அறிவு காத்து கிடக்கும். வானமளந்தது அனைத்தையும் அளக்கும் பேரறிவு முளைத்து ஓங்கி வளர காத்திருக்கும். பேரறிவு எல்லோருக்கும் எட்டுமா? ஆம், நன்றாக எட்டும். வானென விரியும் அறிவு வளரத் துடிக்கும். சிறுவர் சிறுமியர்களிடம் முளைக்க உந்தும் ஆற்றல்கள் எத்தனையோ. ஆற்றல் வளர்ச்சி முதலில் தனியாளுக்கு நன்மை. அதோடு முடிந்ததா கதை? இல்லை. தனி மனிதனோ மாதோ பெறும் ஆற்றல் ஊருக்கு, நாட்டுக்கு, மக்கள் சமுதாயம் முழுமைக்குமே பயன்படக்கூடும். தனி மகன் பெறும் ஆற்றலின் வீச்சும் அதை பயன்படுத்திக் கொள்ளத் தெரிந்த சமுதாயமும் பலனின் அளவை முடிவு செய்யும். சாதுவான மோகன்தாஸ் கரம்சந்த் மக்கள் தலைவராக, புதுமுறை போராட்ட தலைவராக வளர்ந்ததால் அவருக்கா நன்மை? இல்லை. அவர் குடும்பத்திற்கு ஆதாயம்? இல்லை. பின் யாருக்கு நன்மை? இந்திய மக்கள் அனைவருக்கும் நன்மை. அது மேலும் மேலும் விரிந்ததே. கொலைக்கருவிகளை ஏந்தாமலே நாடு தன்னாட்சி உரிமையை பெற முடியும் என்பதை அண்ணல் காந்தி மெய்ப்பித்தார். இது பல நாட்டின் எழுச்சிக்கு, உரிமை போருக்கு உதவும் சுதந்திர காற்றாக அமைந்தது. எனவே ஆற்றல்களை வளர்ப்பது அவற்றை பெற்றுள்ள தனி மனிதர்களின் முன்னேற்றத்திற்கு மட்டுமல்ல, சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் வளத்திற்கும் தனி ஆளின் அறிவும் ஆற்றல் பெருக்கமுமே துணை. கல்வியின் ஒரு கூறு பயில்வோரின் ஆற்றல்களை வளர்ப்பதாகும். இதற்கு வழி செய்யும் கல்வி முறையே சரியான கல்வி முறை. மனிதன் அறிவை, ஆற்றலை மட்டும் பெற்று இருக்கவில்லை, உள்ளமும் உணர்வும் கொண்டவன். இவையும் வளர்க்கப்பட வேண்டும், செம்மைப்பட வேண்டும். எவ்வழியில்? தனித்தனி முனைப்போடு இருக்கவா? இல்லை. ஒன்று இருக்க, நான்கு பேர்களோடு கூடியிருக்க, கூடி தொழில் புரிய, எல்லோரும் எல்லோருடைய நலன்களையும் வளர்க்கும் வகையில் உலகியல் ஈடுபாடுகளில் பங்கு கொள்ள, இப்படி பயன்படுத்துவது கல்வியின் நோக்கங்களில் ஒன்றாகும்.
மனிதனின் மூன்று கூறுகளையும் இணைத்து வளர்த்தால் கல்வி முயற்சி வெற்றி பெறுகிறது. அதில் எந்த அளவிற்கு குறைபடுகிறதோ அந்த அளவிற்கு கல்வி முறை தோல்வியை தழுவிக்கொள்கிறது. வெறும் அறிவை கூர்மைப்படுத்துவதாயின் கல்விக்கூடத்திற்கு செல்ல தேவையிராது. சிறந்த நல்லாசிரியர் ஒருவரை அண்டி அவரோடு இருந்து அவர் இப்போதும் அப்போதும் உதிர்க்கும் அறிவு முத்துக்களை திரட்டி வைத்துக் கொண்டு சிறந்த அறிவாளியாகிவிடலாம். முற்காலத்தில் இளவரசர்களும் மேட்டுக்குடி மக்களும் கல்வி கற்ற முறை இதுவே. முற்கால தமிழ் ஞாயிறுகள் கல்வி கற்றது தமிழ் கல்லூரிகளில் அல்ல. புலவர் ஏறு ஒருவரிடம் புலமை பசியுடைய ஒருவரோ இருவரோ பாடங்கேட்டு அறிஞர்களானார்கள். ஆற்றலை வளர்ப்பதற்கு ஆளுக்கு ஆள், ஆளுக்கு நான்கு ஆள் என்னும் முறை போதும். இவ்வகையில்தான் ஸ்தபதிகள் உருவானார்கள், சித்த மருத்துவர்கள் உருவானார்கள், பொற்கொல்லர்கள் உருவானார்கள், இசைவாணர்கள் வளர்ந்தார்கள். பலரையும் சேர்த்து ஒரு வகுப்பாக்கி கற்பிக்கும் முறையில் சிக்காமலே அறிவை ஆற்றலை பெற்றுவிடக்கூடும். ஆனால் மற்றொரு கூறு எப்படி வளரும்? உள்ளமும் உணர்வும் நல்வழி வளர வேண்டுமே, இணைந்திருக்கும் முறையில் பக்குவப்பட வேண்டுமே. நானே எல்லாம், நான் விரும்பியபடியே ஆட ஒப்பினால் மட்டுமே கூடித் தொழில் புரிவேன். அப்படி சேர்ந்து பாடுபடுகையில் என் கெட்டிக்காரத்தனத்திற்கேற்ப எடுத்துக்கொள்வேன் என்னும் தன்னலக் கண்ணோட்டமும் போக்கும் அழிய வேண்டும். அதற்கு ஏற்ற வழி என்ன? சான்றோர் ஒருவரிடம் பழகி பண்படுவது ஓரளவே வெற்றி பெறும். பரந்த சமுதாயத்தில் கலந்து பழக, கலந்து பணிபுரிய தேவைப்படும் அளவு பக்குவத்தை குரு சீடர் மரபு விரிவாக வளர்க்காது. பல வகை பல நிலை தோழர்களோடு சேர்ந்து படிக்கும் முறையே அதை வளர்க்கும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.